வணக்கம், இது டிஎம்எஸ் டெய்லி update. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிரேட் ஸ்டார் கேபிட்டல் அப்படின்ற கம்பெனியில் உள்ள ஒரு வேலைவாய்ப்பு தான் பார்க்க போகிறோம். அது என்ன வேலைவாய்ப்பு அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த கம்பெனி கீழ்பாக் chennai யில் இருக்குது. இதில் என்ன போஸ்டிங்னு பார்த்தீங்கன்னா, Customer service Executive C S C போஸ்டிங்க்கு தான் இப்போ வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் இதுக்கு எனி பேச்சுலர்ஸ் டிகிரி ஹோல்டர் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். சேலரி பர் மந்த்துக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். தென் இதுக்கு exprience பார்த்தீங்கன்னா, fresher ஆக இருந்தீங்கனாலும் நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் தான். ஒன் இயர் ப்ளஸ் exprience இருந்ததுனாலும் நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் தான். இந்த வேலையோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கிளைண்ட்ஸ் எல்லாம் இப்போ வந்து நீங்கள் அட்டன் பண்ணணும். அதுக்கப்புறம் ஆஃபீஸ் அட்மின் ஒர்க் பார்க்கணும். அக்கௌண்ட்ஸ் நாலேஜும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். இந்த அக்கௌண்ட்ஸ் நாலேஜ் இதெல்லாமே இருந்ததுன்னா நீங்கள் இதுக்கு தாராளமாக எலிஜிபிள் தான், அப்ளை பண்ணுங்கள். இவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் கூட கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்ததுன்னா கூட நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணிவிட்டு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வாங்க. Nine five nine seven zero seven five six six one இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.